அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்துல என்ன மக்கள் பார்க்க வர்றாங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேல வச்சிருக்கிற அங்கும் பாசம் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் மூலம் கடமைப்பட்டு இருக்கிறேன் அதனாலதான் இந்த சுற்றுப்பயணத்துல மத்த எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதுல எந்த காம்பிரமைஸும் பண்ணிட தான் அது மனசுல ரொம்ப ஆழமா இருக்கும் அந்த எண்ணம் அதனாலதான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்றது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் நடக்கூடாதது நடந்துருச்சு தானே அந்த நேரத்துல அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை என்னால கிளம்பி வர முடியும் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் நாங்க அவாய்ட் பண்ணேன் இந்த நேரத்துல சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடை ஆகாதன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமா கியூர் ஆகி வரணும்ன்றது எங்க நேரத்துல நான் வேண்டிக்கிறேன் குடி சீக்கிரமே உங்க எல்லாரையும் நான் சாதிக்கிறேன் இந்த நேரத்துல எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இது மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனா கரூர்ல மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா எல்லா தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மை எல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள் எல்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்க போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்க பேசிட்டோம் எந்த தவறும் செய்யல பட் இருந்தாலும் எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேல எஃப்ஐஆர் அது மட்டும் இல்ல சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு புரிச்சிட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்றது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கை வைக்காதீங்க நான் வீட்டுல இருப்பேன் ஆபீஸ்ல இருக்கேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங் இன்னும் இன்னொரு தைரிய